ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். sevvai peyarchi palangal. இந்த sevvai peyarchi palangal எப்போ நடக்க போகிறது, எப்படி நடக்க போகிறது, எந்த ராசிலேருந்து எந்த ராசிக்கு போக போகிறது, எனக்கு என்ன லாபம் கிடைக்கும் அப்படின்னு பல பேருக்கு ஆவலோடு நீங்கள் காத்துன்னு இருக்கீங்க. இப்போது செவ்வாய் மிதுன ராசியில் இருக்கார். வரக்கூடிய ஏப்ரல் மாதம் 2025 வருடம் ஏப்ரல் மாதம் 3ஆம் தேதி அன்று செவ்வாய் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு தன்னுடைய நீச்சஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறார். இந்த நீச்சஸ்தானத்துக்கு போகிறதுனால சில பல சங்கடங்கள், ஆரோக்கிய சங்கடங்கள் ஏற்பட்டாலும் பல நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு, அதாவது சண்டை சச்சரவுகள்லாம் அமைதியாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் ஏற்படும். ஸோ அதனால் பல பேர்த்துக்குள்ளார ஒத்துமைத்தன்மை ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்குது. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் நெருப்பு சார்ந்த வியாபாரம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இதுவரை இருந்து வந்த ரிஸ்கெல்லாம் குறையும். ஸோ ஓரளவுக்கு நல்ல பலன்களாக தான் இருக்குது. பட் இருந்தாலுமே நம்ம தனிப்பட்ட ராசிக்கும் பார்க்க போகிறோம். இந்த செவ்வாய் பெயர்ச்சியினால் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் வரப்போகிறதுங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த செவ்வாய்க்கு என்ன இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு கேட்டேன்னா, செவ்வாய் வந்து பூமிக்காரகன்னு பேர், பௌமன்னு பேர். பூமிக்கு வந்து பௌ அப்படின்ட்டு ஒரு பேர் உண்டு. இந்த பூமிக்காரகன் ஆகிய செவ்வாய் உங்களுக்கு சகோதர காரணங்களும் கூட. குறிப்பாக உங்களுக்கும் உங்கள் அண்ணனுக்கும் உங்களுக்கும் உங்கள் தம்பிக்கும் உங்களுக்கும் உங்கள் பங்காளிகளுக்குள்ளும் சண்டை வருதுன்னா இந்த செவ்வாய் தான் காரணம். ஸோ இப்போ செவ்வாய் நீச்சஸ்தானத்துக்கு போகிறதுனால உங்கள் பங்காளி சண்டையில் ஒரு தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இத்தனை நாளாக பங்காளி சண்டையினால் சொத்து இழந்து ஆரோக்கியம் இழந்து சங்கடப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு இப்பொழுது ஒரு விமோச்சனம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை. பல பேர்த்துக்கு இந்த செவ்வாய் நீச்சமாக இருந்தாருன்னா ஜாதகத்தில் ஆரோக்கியத்தில் குறிப்பாக நரம்பு சார்ந்த பிரச்சனைகளும் ரத்தம் சார்ந்த பிரச்சனைகளும் வரக்கூடிய வகையில் இருக்கும். ஸோ அதனால் இந்த செவ்வாய் நமக்கு முக்கியமான பங்காற்றக்கூடிய வகையில் இருக்கார். நிலத்துக்கு அதிபதி இந்த செவ்வாய். அதனால் நிலம் நமக்கு அமையணும், சொந்த வீடு அமையணும்னா செவ்வாய் வந்து நல்ல இடத்துல இருந்தால் மட்டும்தான் சொந்த வீடு அமையும். அப்படிப்பட்ட செவ்வாய்க்கு இப்போ கோச்சார் ரீதியாக பெயர்ச்சி வரப்போகிறது. மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு தன்னுடைய நீச்சஸ்தானத்துக்கு போக போறாரு. இதனால உங்கள் ராசிக்கு என்ன பலன் அப்படின்னு பார்க்க போறோம். மேஷ ராசி நண்பர்களுக்கு உண்டான செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள். இந்த மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ராசிநாதனே இந்த செவ்வாய் தான். உங்களுக்கு 9ஆம் வீட்டு அதிபதி, உங்களுடைய 9ஆம் வீட்டு அதிபதி குரு உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு வர மே மாதம். அதனால உங்களுக்கு 9ஆம் இடத்தை குரு பார்ப்பதின் மூலமாக நன்மைகள் ஏற்படும். ஆனால் எதையுமே சந்தேக கண்ணோடு தான் இப்போ நீங்கள் பார்ப்பீங்க. உங்களுக்கு எதுலேயுமே தோல்வி பயம். காரணம் என்னென்னா குரு நல்ல இடத்துல இருக்காரு. ஆனால் உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் நீச்சஸ்தானத்துக்கு போகிறாரு. அதனால் உங்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலும் சந்தேக கண் கொண்டு பார்த்து தவறான விஷயங்களை தான் நீங்கள் யோசிப்பீங்களே தவிர நல்ல விஷயத்தை யோசிக்க மாட்டீங்க. இதில் பத்தாவதுக்கு உங்கள் ஆரோக்கிய விஷயத்தில் உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நாலாம் இடத்துக்கு செவ்வாய் பயிற்சி ஆகிறாரு. நாலாம் இடம் அப்படிங்கிறது வந்து உங்களுடைய வயிறு சம்பந்தமான இடம், அதாவது உங்களுடைய அப்டமன் ஏரியா. அப்டமன் ஏரியாவில் செவ்வாய் போய் அமர்வதன் காரணமாக உங்களுக்கு அஜீரண கோளாறு, வாயு தொல்லைகள் ஏற்படுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் ஆரோக்கியத்தை முதல் பாதுகாக்க வேண்டியது இந்த மேஷராசி நண்பர்களுக்கான தலையாய கடமை. இதில் இன்னொரு சிக்கல் என்னென்னா, உடம்பும் படுத்தும், மனசும் வந்து தப்பான விஷயங்களை தான் யோசிக்கும். இவன் என்னை ஏமாத்திடுவானோ, என் பார்ட்னர் எனக்கு பணம் கொடுக்காம போயிடுவானோ, இந்த ஆள் வந்து எனக்கு ஏமாத்திட்டு போயிடுவாரோ, இந்த ஆள் வந்து என்னோட சொத்தை எழுதி வாங்கிடுவார், இப்படி தப்பு தப்பான விஷயத்தை. இதில் பத்தாவதுக்கு கூட பிறந்தவங்ககிட்டையும் சண்டை. ஏன்னா சகோதர காரகன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் வந்து நீச்சஸ்தானத்துக்கு போகிறார். உங்களுடைய சகோதரர்களும் சற்று தவறான விஷயங்கள் பண்ணுவாங்க. அதாவது தங்களுடைய தகுதி குறைவான செயல்பாடுகளில் ஈடுபடுவார்கள். அதோ பிரச்சனை, அது தனி பிரச்சனை. ஆனால் நீங்கள் அவங்க பேரில் மேலும் சந்தேகத்தை அதிகப்படுத்தி கொள்வதற்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் ஆரோக்கியமும் சொல்லிக்கிற மாதிரி இல்லை. என்ன ஒரு நல்ல விஷயம்னா உங்களுடைய எதிரிகள் அடங்கி இருப்பார்கள். அஷ்டமஸ்தானாதிபதியான செவ்வாய் நீச்சஸ்தானத்துக்கு போகிறதுனால எதிரிகளால் ஏற்படுகின்ற தொல்லைகள், எதிரிகளிடம் உங்களுக்கு ஏற்படுகின்ற தோல்விகள் உங்களுக்கு சாதகமாக மாறும். ஆக்சுவலாக உங்களுக்கு தோல்வியாக வரா மாதிரி இருக்கும், ஆனால் அதுவே வெற்றியாக மாறக்கூடிய வகையில் இருக்குது. அதாவது உங்களுடைய எதிரிகள் தோல்வி அடையக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். அலுவலக ரீதியாக உங்களுக்கு இடமாற்றம் ஏற்பட்டதுன்னா அது டெம்பரவரியாக தான் இருக்கும். சில பேர் வந்து அவசர கதியில் வந்து கம்பெனி மாறுறேன்னு சொல்லிட்டு பேப்பர் போட்டுட்டு வேற ஒரு கம்பெனிக்கு போகிறதுக்கு முயற்சி பண்ணியிருப்பாங்க. அதில் வந்து இழுபறி நிலைமை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரி, இந்த sevvai peyarchi எப்போ நடக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 3ஆம் தேதி 2025லேருந்து ஜூன் 6, 2025 வரைக்கும் செவ்வாய் வந்து நீச்சஸ்தானத்தில் இருக்கார். அதாவது 2 மாதங்கள் 63 நாட்கள். இந்த 63 நாட்களை வந்து தள்ளுறதுக்குள்ளார நீங்கள் படுற அவஸ்தை இருக்கே, ரொம்ப சங்கடமாக இருக்கும். என்னென்னா வயது முதிர்ந்தவர்களுக்கு ஆரோக்கிய சங்கடம், இளம் வயது ஆண் பெண்களுக்கு வேலை சார்ந்த விஷயங்களில் இடமாற்றம், அலைச்சல், உடல் சோர்வு, வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லா வயசுக்குமே வரும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக. வயசானவங்களுக்கு சாப்பிட முடியாது, இளம் வயது ஆண் பெண்களுக்கு வந்து சாப்பிட முடியும், ஆனால் சாப்பிட்றதுக்கு நேரம் இருக்காது. ஒர்க் லோடு அவ்வளவு இருக்கும். இதில் பத்தாவதுக்கு உங்களுடைய தாட் ப்ராசஸ் தப்பாக இருக்கிறதுனால யாரையும் சந்தேக கண்ணோட பார்ப்பீங்க. கூட ஒர்க் பண்ணுறவங்க கிட்ட மட்டும் இல்லை, உங்களுடைய தாத்தா பாட்டிகிட்ட கூட, குறிப்பாக அம்மா வழி பாட்டிகிட்ட கூட சண்டை போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அம்மா வழி பாட்டியின் ஆரோக்கியத்தில் சற்று சங்கடம் ஏற்படக்கூடிய சூழ்நிலையில இருக்குது. இந்த வீடு மனை சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு ஏதாவது லோன் ப்ராசஸ் பண்ணணும், இல்லை ஏதாவது வீடு மேலே எடுத்து கட்டணும், நிலத்தில் போய் வீடு கட்டணும் அப்படின்ட்டு பிளான் பண்ணிங்கன்னா இப்பொழுது இந்த மாதம் உங்களுக்கு அது சாதகமான பலன்களை ஏற்படுத்தாது. அதாவது ஏப்ரல் மே உங்களுக்கு சாதகமாக இல்லை. ஜூன் ஃபஸ்ட் வீக்குக்கு மேலே, ஜூன் 6ஆம் தேதிக்கு மேலே நீங்கள் முயற்சி எடுத்தால் நல்லது நடக்கும். அதனால் இந்த செவ்வாய் பெயர்ச்சிங்கிறது வந்து மேஷ ராசிக்கு நற்பலன்களையும் சங்கடமான பலன்களையும் கலந்து கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. சிலருக்கு வேலை மாற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை, இடமாற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலைன்னு சொன்னேன். இது எல்லாத்துக்கும் தீர்வு sevvai peyarchi. உங்களுக்கு சாதகமற்ற சூழ்நிலை ஏற்படாமல் இருப்பதற்கு நீங்கள் முருகக் கடவுளை தினம் பிரார்த்திக்க வேண்டும். முருகக் கடவுளுக்குண்டான சுப்பிரமணிய புஜங்கம் அந்த மந்திரத்தை யூடியூப்ல டெய்லி போட்டு கேளுங்க. 63 நாட்களும் நீங்கள் தினமும் கேட்டுட்டு இருக்கணும். 63 நாளில் முதல் 3 நாள்லேயே அது மனப்பாடம் பண்ணணும். அப்படி இல்லை, ஆனால் அது கொஞ்சம் கஷ்டமான விஷயம். ஏன்னா எங்களுக்கே வந்து மந்திரம் தெரிஞ்சவங்களுக்கே அது வந்து அந்த வந்து வார்த்தைகள்லாம் வந்து கொஞ்சம் கரடு முரடாக இருக்கும். அதனால் நிதானமாக சொல்லுங்கள், தப்பாக சொல்லக்கூடாது. வார்த்தைகளை தெளிவாக புரிந்து கொண்டு சொல்வதன் மூலமாக சுப்பிரமணிய புஜங்கம் எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றலை ஏற்படுத்தும். இதில் என்ன ஒரு சிக்கல்னா, இந்த செவ்வாய் நீச்சமாக போகிறதுனால உலக அளவில் குறிப்பாக இந்த மேஷராசி நண்பர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் எதிர்ப்புகள் குறையக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அதனால் முருக வழிபாடு செய்வதன் மூலமாக, குறிப்பாக திருச்செந்தூர் முருகனை வழிபடுவதன் மூலமாகவோ, திருச்செந்தூருக்கு போயிட்டு வந்தாலும் தப்பு கிடையாது. போக முடியாதவங்க வீட்டில் கந்தசஷ்டி கவச்சம் மற்றும் இந்த சுப்பிரமணிய புஜங்கத்தை தினமும் பாராயணம் செய்து வாருங்கள். உங்களுக்கு ஆரோக்கிய முன்னேற்றம் மட்டுமல்லாமல் வாக்குவாதங்களை தவிர்ப்பதும் இடமாற்றத்தினால் ஏற்படுகின்ற சங்கடங்களும் குறையும். இந்த செவ்வாய் பெயர்ச்சியை பற்றி மேலும் விவரங்கள் அறியணும் அப்படின்னு நினைக்கிறவங்க உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்குண்டான டீட்டெயில்ஸை கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்களில் தொடர்பு கொண்டு உங்களுடைய தனிப்பட்ட பலன்களை தெரிந்து கொள்ளலாம். இதன் மூலமாக உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கடன் சார்ந்த விஷயங்கள், லீகல் பிரச்சனைகள் இதற்கெல்லாம் தீர்வு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பினை இந்த sevvai peyarchi ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை அடியேன் நம்புவதன் மூலமாக உங்கள் அனைவருக்கும் அனைத்து விதமான க்ஷேமங்களும் உண்டாக வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.